ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்திய வரலாறு மற்றும் பண்பாடு, அதாவது ஹிஸ்ட்ரி டாப்பிக்கில் முக்கியமான கொஷின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஒவ்வொரு கொஷின்ஸ் பார்க்கும்போது அது பற்றின ஒரு விரிவான விளக்கமும் நம்ம வந்து பார்த்தலாம், நல்ல ஒரு ரிவிஷன் மாதிரி. ஓகேவா? ஃபஸ்ட்டு கேள்வி பாருங்கள், முதலாம் சமுத்திரகுப்தர் பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது வந்து தவறு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ முதலாம் சந்திர சமுத்திரகுப்தர் பற்றி நமக்கு கேட்குறாங்க. ஓகேவா? ஆக்சுவலாக குப்த அரசம் வம்சம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் குப்த வம்சத்தை நிறுவியவர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஸ்ரீகுப்தர். ஓகேவா? ஸோ ஸ்ரீகுப்தர் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குப்த வம்சத்தை நிறுவுவார். ஓகேவா? அவர் வந்து கல்வெட்டுக்களில் என்ன சொல்லுவாங்க, மகாராஜா அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்கதா நமக்கு கொடுத்துருப்பாங்க. அவருக்கு பின்னாடி வந்தவர் தான் வந்து கடோத்கச்சர். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், ஸ்ரீகுப்தர் இவர் தான் வந்து குப்த வம்சத்தை நிறுவியிருப்பார். இவருக்கு பின்பு வந்தவர் தான் கடோத்கச்சர். கடோத்கச்சர் அப்படிங்கிறவர். ஓகேவா? கடோத்கச்சர் அப்படிங்கிறவர் இவருடைய மகன். இவங்க ரெண்டு பேரையும் வந்து கல்வெட்டுக்களை எப்படி குறிப்பிட்டுக்கிறாங்களா, மகாராஜா அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டுக்கிறதா சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு கொஷினில் வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா சமுத்திரகுப்தர் பற்றி கேட்டிருக்காங்க. இப்போது மகாராஜா சாரி கடோத்கஜருக்கு அடுத்ததாக யார் வருவாரா, முதலாம் சந்திரகுப்தர் வருவார். அதற்கு பின்பு அவருடைய மகனான சமுத்திரகுப்தர் அப்படிங்கிறவர் வருவார். ஓகேவா? ஒரு மிகப்பெரிய வலிமையான ஒரு குப்த வம்சத்தை வந்து கொண்டு வந்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா சமுத்திரகுப்தர் தான். ஓகேவா? ஸோ அவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா இலங்கை அரசர் மேகவர்மனோட சமகாலத்தவர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது வசுபந்து என்ற பௌத்த அறிஞரை ஆதரிச்சார் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்தது வந்து இந்திய நெப்போலியன் என்று அழைக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்ததா ரூபக்தா எனும் வெள்ளி நாணயத்தை வெளியிட்டார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ நாலு மட்டும்தான் தரு. இலங்கை அரசர் மேகவர்மனோட சமகாலத்தவர் தான் யார், சமுத்திரகுப்தர். வசுபந்து அப்படிங்கிறவரை ஆதரிச்சிருப்பார். ஏன் அப்படின்னா இவர் வந்து ஒரு வைணவ சமயத்தை பின்பற்றக்கூடியவராக இருந்திருப்பார் சமுத்திரகுப்தர். இந்திய நெப்போலியன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டிருப்பார். ஓகேவா? சமுத்திரகுப்தர் வந்து இந்திய நெப்போலியன் என்று அழைக்கப்பட்டிருப்பார் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நிறைய முறை கேட்டிருக்காங்க. ஓகேவா? வி எஸ் ஸ்மித் தான் வந்து சொல்லியிருப்பார் இந்திய நெப்போலியன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? சமுத்திரகுப்தருடைய முக்கியமான ஒரு கல்வெட்டு அப்படின்னா பிரயா பிரயாகை, நம்ம வந்து இப்போ சொல்கிறது அலகாபாத் தூண் கல்வெட்டு அப்படிங்கிறது சமுத்திரகுப்தருடையது. அவருடைய அமைச்சராக இருந்தவர் தான் இதை வந்து அந்த இதை வந்து செஞ்சிருப்பார் அந்த கல்வெட்டை. ஹரிசேனர் அப்படிங்கிறவர் முப்பத்தி மூன்று வரிகளை கொண்டது அந்த பிரயாகை மெய்கீர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. ஓகேவா? மெய்கீர்த்திகள் அப்படின்னா என்னது, அரசனுடைய புகழை பற்றி சொல்லக்கூடியது, அவர்களுடைய பெருமைகளை பற்றி சொல்லக்கூடியதான் மெய்கீர்த்தி அப்படிங்கிறது. ஓகேவா? இதில் இந்த ஃபோர்த்து ஸ்டேட்மெண்ட் மட்டும்தான் தவிர மீதி மூன்றுமே கரெக்ட் அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். ரெண்டாவது கேள்வி பாருங்கள், நாலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்த குப்த பேரரசர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ நமக்கு தெரியும் குமாரகுப்தர் அப்படிங்கிறவர் தான். ஓகேவா? சமுத்திரகுப்தர் பற்றி நம்ம பார்த்துட்டோம். என்ன பார்த்தோம், இந்திய நெப்போலியன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அலகாபாத் தூண் கல்வெட்டு இவரை பற்றினது அப்படின்றதும் பார்த்தோம். அடுத்த ஆப்ஷனில் இருக்கிறது முதலாம் சந்திரகுப்தர். முதலாம் சந்திரகுப்தர் அப்படிங்கிறவர் ஒரு குப்த அரச அதில் ஒரு மிகப்பெரிய கொஞ்சம் வலிமையான இதை கொண்டு வந்த ரூல்ஸ்லாம் போட்ட ஒரு அரசராக இருந்திருப்பார் சம் ஃபஸ்ட்டு சந்திரகுப்தரை பொறுத்த வரைக்கும். அவரை பற்றி நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சில பாயிண்ட்ஸ் மட்டும் நம்ம அவரை பற்றி நோட் பண்ணிக்கணும். ஓகேவா? லிச்சாவி அப்படிங்கிற ஒரு லிச்சாவி அப்படிங்கிற இளவரசியை வந்து மணந்திருப்பார். அவங்க பேர் வந்து குமாரதேவி. அவங்கள மணந்ததுக்கு அப்புறமா அந்த பகுதிகளை எல்லாமே இவருடைய கட்டுப்பாட்டுக்கு வந்திருக்கும். ஸோ அதன் மூலமாக அவங்களுடைய சாம்ராஜ்யத்தை உடைய எல்லைகளை கொஞ்சம் வந்து விரிவாக்கம் செய்து கொண்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வெளியிட்ட நாணயங்களில் ரெண்டு பேருடைய உருவமும் குமாரதேவி சம ச முதலாம் சந்திரகுப்தருடைய உருவம், லிச்சாவையா அப்படிங்கிற ஒரு வாசகமும் பொறிக்கப்பட்டிருக்கதாக குறிப்புகள் காணப்படுது. அது மட்டும் அல்லாமல் இந்த லிச்சாவையா அப்படின்னா ஒரு கன சங்கம், பீகார் அந்த கங்கை சம சமவெளி பகுதியை சேர்ந்த ஒரு கன சங்கம் அப்படிங்கிறதையும் குறி புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்தது வந்து முதலாம் குமாரகுப்தர், அவர் தான் வந்து நாலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றுவிச்சிருப்பார். ஓகேவா? ஸோ இவரை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் அப்படிங்கிறது புத்தகத்தில் நமக்கு கொடுக்கல. குமாரகுப்தரை பற்றி இந்த விஷயம் தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் ரிப்பீட்டடான கேள்வி கேட்கக்கூடிய ஒரு பகுதி. ஓகேவா? ஸோ அடுத்ததாக பாருங்கள், பொறுத்துக அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. சமத்சுபி, ரத் ரத்தனகிரி, மிர்ஃபூர்கான், சாஞ்சி அப்படிங்கிறது. ஸோ சமஸ்தூபி அப்படிங்கிறது நமக்கு தெரியும் யூபி. ஓகேவா? உத்தரப்பிரதேசம். ரத்தனகிரி அப்படிங்கிறது ஒடிசாவில் இருக்குது. ஓகேவா? இதுதான் ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். மிர்ஃபூர் கான் அப்படிங்கிறது சிந்து, சாஞ்சி அப்படின்னா மத்திய பிரதேசம். ஓகேவா? ரொம்ப முக்கியம். சமஸ்துபி உத்தரப்பிரதேசம், ரத்தனகிரி ஒடிசா, மிர்ஃபூர் கான் சிந்து, சாஞ்சி வந்து மத்திய பிரதேசம். ஓகேவா? சாஞ்சி, ரத்தனகிரி இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. சமஸ்துபி அப்படிங்கிறது உத்தரப்பிரதேசம். ஓகேவா? பொறுத்துக டைப்லேயும் கேட்கலாம், இல்லை தனியாக கொடுத்தும் கேட்கலாம். சமஸ்தூபி உத்தரப்பிரதேசம், ரத்தனகிரி ஒடிசா, மிர்ஃபூர் கான் சிந்து, சாஞ்சி வந்து உங்களுக்கு மத்திய பிரதேசம். அடுத்த கேள்வி பாருங்கள், கிழக்கு கடற்கரையில் அமையப்பெற்ற குப்தர் கால வணிக மையம் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ கிழக்கு கடற்கரையில் அமையப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தாமிரலிப்தி, தாமிரலிப்தி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இது வந்து ப்ரீவியஸ் இயரில் கொஷினாக கேட்டிருக்காங்க, தாமிரலிப்தி அப்படிங்கிறது. ஓகேவா? கிழக்கு கடற்கரையில் அமைஞ்சிருக்கும் ஆக்சுவலாக. ஓகேவா? ஸோ இந்திய மேப்பில் சாரி இந்திய மேப்பில் இந்த பகுதியில் ஓகேவா அமைஞ்சிருக்கக்கூடியது அந்த தாமிரலிப்தி அப்படிங்கிறது. அடுத்தது வந்து பாருங்கள், கொஷினை வந்து நம்ம நல்லா பார்த்துக்கணும். மேற்கு கடற்கரையா கிழக்கு கடற்கரையா அப்படின்னு சொல்லிட்டு விசாகதத்தர், சத்ருகர், காளிதாசர், ஆரியபட்டர் அப்படிங்கிறது. ஓகேவா?
சத்ருகர். விசாகதத்தர் அப்படிங்கிறது தேவி சந்திரகுப்தம் எழுதியிருப்பார் இல்லையா? விசாகதத்தர் தேவி சந்திரகுப்தம் எழுதியிருப்பார். இலக்கிய சான்றுகள், கல்வெட்டுக்கள், நாணயங்கள் இதெல்லாம் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும். ஒரு டைனசிட்டி, ஒரு பேரரசு படிக்கிறோம் அப்படின்னா அதற்கு முன்பு நமக்கு புத்தகத்தில் கொடுத்துருக்கிறதே வந்து அதோடைய தோற்றம், அதற்கான சான்றுகள் தான் கொடுத்துருப்பாங்க. அதுதான் நம்ம முக்கியமாக படிச்சுக்க வேண்டியது. ஓகேவா? ஸோ அவங்கள பற்றி அறியறதுக்கு இவையெல்லாம் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிறது தான். சத்ருக்கர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மிருச்சகடிகம், காளிதாசர் சாகுந்தலம், ஆரியபட்டர் சூரிய சித்தாந்திகா அப்படிங்கிறது புத்தகத்தில் நமக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. விசாகதத்தருடையது தேவி சந்திரகுப்தம், முத்ரா ராட்சசம் ரெண்டுமே கொடுத்துருப்பாங்க. குப்தருடைய எழுச்சி பற்றிய விவரங்களை, அவங்களுடைய அந்த முக்கியமான அந்த அவங்களுடைய சாம்ராஜ்யத்தை நிறுவன விவரங்களை பற்றி சொல்லக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் நமக்கு என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, சீன பயணி வந்திருப்பாருன்னு சொல்லியிருப்பாங்க. மெக்ரோலி இரும்பு தூண்கள் விட்டு அலகாபாத் தூண்கள் விட்டு இது எல்லாமே சான்றுகளில் கொடுத்துருப்பாங்க புத்தகத்தில். ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இந்திய தொல்லியல் அளவீட்டுத்துறையின் முதல் அளவையர் யாருன்னு கேட்குறாங்க. எயிட்டீன் சிக்ஸ்டி ஒனில் ஆக்சுவலாக வந்து தோற்றுவிச்சிருப்பாங்க இல்லையா? அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். ஏழாவது கேள்வி பாருங்கள், இதுவுமே ரொம்ப முக்கியமானது தான், அடிக்கடி கொஷின் கேட்கக்கூடியது. ஹரப்பா கண்டுபிடிச்சவர் யார் அப்படின்னா தயாராம் சஹானி அப்படிங்கிறவர். ஓகேவா? Dayaram Sahni, Mohenjodaro R D Banerjee, Lothal S R Rao, Banawali அப்படிங்கிற சாரி பனாவலின்னு வரணும், பனாவலி அப்படிங்கிறது ஆர்எஸ் பிஸ் பிஸ்த். ஓகேவா? சிந்துவெளி நாகரிகத்தை செம்பாலான நடனமாடும் சிலை வந்து எங்கே கண்டுபிடிச்சாங்கன்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக வந்து மொஹஞ்சதாரோ அப்படிங்கிறது கரெக்டான ஆன்சர் இல்லையா? ஒரு பெண்ணோட பிக்சர் வந்து கொடுத்துருப்பாங்க புத்தகத்தில், அதை வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்தது சிந்துவெளி நாகரிகம் பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது வந்து சரின்னு கேட்குறாங்க. சிந்துவெளி மக்கள் இயற்கை வழிபட்டனரா? ஆமாம், இயற்கை வழிபட்டாங்கங்கிறது கரெக்டு தான். சீரான மைய நிர்வாகம் இருந்ததற்கான சான்று அப்படிங்கிறது கிடச்சிருக்கிறதா சொல்கிறாங்க, இதுவுமே கரெக்டு தான். வேளாண்மையில் இரட்டை சாகுபடி தான் correct. Binary methods agriculture farming அப்படிங்கிறது தான் கரெக்டு. இரும்பு முக்கிய உலோகமாக விளங்கியதுன்னு சொல்கிறாங்க, அது மட்டும் தவறு. இரும்பு பற்றிய அறிவு அவங்களுக்கு கிடையாது இல்லையா? யாருக்கு? சிந்துவெளி மக்களுக்கு இரும்பை பற்றி பயன் வந்து தெரியாது. ஓகேவா? ஸோ அடுத்தது வந்து கால வரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக ஃபர ஃபஸ்ட்லேருந்து ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படிங்கிறது கரெக்டாக ஆர்டரில் தான் இருக்குது. முதல் தரையின் போர், முதல் தரைய தரையின் போர் அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒன் ஒன் நைன் ஒனில் நடந்திருக்கும். செகண்ட் தரையின் வார் அப்படிங்கிறது ஒன் ஒன் நைன் டூவில் நடந்திருக்கும் இல்லையா? பிருத்திவிராஜ் சௌஹான் பிருத்திவிராஜ் வந்து வெற்றி பெற்றிருப்பார். அடுத்ததாக அடிமை வம்சம் நிறுவப்படல் அப்படிங்கிறதும் நமக்கு கரெக்டாகத்தான் கொடுத்துருக்குறாங்க இல்லையா? ஸோ அடிமை வம்சம் அப்படிங்கிறது I think ஆ ஆயிரத்தி இரநூத்தி ஆறு அலாவுத் சாரி குத்புதீன் ஐபக்கு தோற்றுவிச்சிருப்பார். ரஷ்யா இறப்பு அப்படிங்கிறது அதுக்கு அடுத்ததாக நிகழ்ந்திருக்கும். So one two three four அப்படிங்கிறது கரெக்டாக இருக்குது. அடுத்ததாக அரேபிய நாணய முறை அப்படிங்கிறது இல்துமிஷ் தான் தோற்றுவிச்சிருப்பார், அரேபிய நாணய முறை. ஓகேவா? பைபோஸ் முறை பால்பன், பைபோஸ் முறை அப்படிங்கிறது பால்பன் தான் கொண்டு வந்திருப்பார் அவருடைய ஆட்சி காலத்தில். அங்காடி சீர்திருத்தம் நமக்கு தெரியும், அலாவுதீன் கில்ஜி. அடையாள நாணய முறை அப்படிங்கிறது முகமது பின் துக்ளக். ஓகேவா? மக்களிடமிருந்து சுல்தானுக்கும் சுல்தானிடமிருந்து மக்களுக்கும் விடுதலை கிடைத்து விட்டது என முகமது பின் துக்ளக்கின் இறப்பு பற்றி கூறியது யார் அப்படின்னா பதௌனி தான் சொல்லியிருப்பார். ஓகேவா? பதௌனி தான் இந்த மாதிரி சொல்லியிருப்பார். ஏன் அப்படின்னா முகமது பின் துக்ளக்குடைய ஆட்சி காலத்தில் மக்கள் வந்து ரொம்ப இது பண்ணாங்க. அதற்கு முன்பு இந்த பொறுத்துகளை இருக்கக்கூடிய இதில் ஒவ்வொன்றத்தை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அரேபிய நாணய முறை இல்துமிஷ். ஸோ இல்துமிஷை பற்றி முக்கியமானது என்ன? குதுப்பினாரை வந்து கட்டி முடிச்சிருப்பார். குத்புதீன் ஐபக் அடிக்கல் நாட்டியிருப்பார், இவர் கட்டி முடிச்சிருப்பாருங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னொரு முறையும் வந்து அறிமுகப்படுத்தியிருப்பார். நாற்பதின்மர் அப்படிங்கிறதையும் இல்துமிஷ் தான் அறிமுகப்படுத்தியிருப்பார். பைபோஸ் முறை அப்படிங்கிறத பால்பன், நாற்பதின்மர் முறை முறையை ஒழித்தது பால்பன். அங்காடி சீர்திருத்தம் அலாவுதீன் கில்ஜி. வணிகர்களை வந்து ஒரு எப்படி இருக்கணும்னா மக்கள் வந்து ட்ரஸ்ட் பண்ணணும், அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கரெக்டாக நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அடையாள நாணய முறை முகமது பின் துக்ளக், அது ரொம்ப தோல்வி அடைந்த ஒரு இதாக இருந்திருக்கும். நிறைய செப்பு நாணயங்கள் வந்து உருவானதுனால அது வந்து தோல்வி அடைஞ்சதாக இருந்திருக்கும். அதுதான் அடுத்த கேள்வியில் வந்து இப்படி சொல்லியிருக்கிறாங்க முகமது பின் துக்ளக் பற்றி பதௌனி வந்து சொல்லியிருக்கிறார். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து அவருடைய தலைநகரை வந்து தேவகிரின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு மாற்றுவார் இல்லையா? ஸோ நான் வந்து நடுவில் சென்ட்ரல் இந்தியாவில் இருந்து ஆட்சி செய்ய போகிறேன் இந்தியா முழுவதும். ஸோ டெல்லி அப்படிங்கிறது மத்திய இடத்துல இல்லை, அதனால் நான் வந்து நடுவில் இருக்கக்கூடிய தௌலகிரியில் வந்து தலைநகரை மாற்றி ஆள போகிறேன்னு சொல்லிட்டு இங்கே மாற்றுவார். திரும்ப இங்கே வந்தோடனே டெல்லி பகுதியை வந்து மற்றவர்கள் கைப்பற்றுறதை பார்த்துட்டு திரும்ப என்ன பண்ணுவார், டெல்லிக்கே தலைநகரை மாற்றுவார். இவர் மட்டும் மாற்றாரா, இவருடைய சாம்ராஜ்யத்தை இவருடைய அரசவையை அந்த அரண்மனையை மட்டும் மாற்றாரான்னு கேட்டால் கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய மக்களையும் அங்கேருந்து நடந்து இங்கே வர சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாட்கள் போல் நடந்தே வரணும். வழியில் நிறைய பேருக்கு முடியாமல் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதுலாம் நமக்கு பாக்ஸ் டேட்டாலாம் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? அதை ஜஸ்ட்டு ஒரு தடவை ரீட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், மாலிக் கபூர் பின்வரும் அவரை பற்றி சரியான கூற்று எதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அலாவுதீன் கில்ஜியோட குஜராத் படையெடுப்பின் போது அடி அடிமையாக அழைத்து வரப்பட்டார் அப்படிங்கிறது கரெக்டு தான். ஓகேவா? அலாவுதீன் கில்ஜியோட குஜராத் படையெடுப்புலேருந்து அடிமையாக கொண்டு வரப்பட்டவர் தான் மாலிக் கபூர் அப்படிங்கிறவர். ஓகேவா? ஸோ அவருக்கு மிகப்பெரிய ஒரு படை தளபதியாக செயல்பட்டிருப்பார். ஆயிரத்தி முந்நூற்றி ஏழில் தேவகிரி யாதவர்கள் மீது வெற்றி பெற்றிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. கரெக்ட் தான். மதுரை வரைக்குமே வந்திருப்பார் ஆயிரத்தி முந்நூற்றி மூணில் இல்லையா? அடுத்தது திவானி கைரத் எனும் அடிமைகள் துறையை நிறுவிய சுல்தான் மன்னர் யாருன்னு கேட்குறாங்க. ஃபெரோஷா துக்ளக். ஓகேவா? பதினைந்தாவது கேள்வி, ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற தைமூர் படையெடுப்பின் போது சுல்தானோட அரசர் யார், டெல்லியோட சுல்தான் யாருன்னு கேட்குறாங்க. நசுருதீன் முகமது ஷா. ஸோ தைமூர் படையெடுப்பு நடந்த பொழுது யார் வந்து டெல்லியில் சுல்தானாக இருந்தாங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. நசுருதீன் அப்படிங்கிறவர் தான் இருந்திருப்பார், நசுருதீன் முகமது ஷா. ஓகேவா? ஸோ ஒவ்வொரு கொஷினை படிக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா புக்கில் போய் நீங்கள் எப்படியும் ஹிஸ்ட்ரி ஒரு ப படித்து ரிவிஷன் பண்ணியிருப்பீங்க. இவங்களை பற்றி இன்னொரு தடவை பார்த்துக்கோங்க. ஓகேவா? சிவாஜி பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது வந்து ராங்கான ஸ்டேட்மெண்ட்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரி பார்க்கலாம். ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஏழில் ஷிவ்னேர் என்னும் இடத்துல பிறந்திருப்பார். இவருடைய பாதுகாவலர் அப்படிங்கிறது தாதா தாதாஜி கொண்டது கரெக்டு தான் இல்லையா? ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி நாலில் ராய்கர் கோட்டையில் சத்ரபதியாக முடிசூட்டி கொண்டிருப்பார். சிக்ஸ்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்ல புரந்தன் புரந்தர் அப்படிங்கிற உடன்படிக்கையின் மூலமாக முகலாய முகலாயர்களோட இந்த மன்சப்தாரி அப்படிங்கிற மெத்தடை ஏற்றுக்கொண்டிருப்பார் அப்படிங்கிறது தான். ஸோ அனைத்துமே சரி. ஓகேவா? சிவாஜி பற்றின கூற்றுகள் ஸோ பார்த்துக்கோங்க. பதினேழு, பேஷ்வா, சுமந்த், சஞ்சீவ், அமாத்தியா. ஸோ இது வந்து என்னென்ன துறை அமைச்சர்கள் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. பேஷ்வா அப்படின்னா பிரதமர். ஓகேவா? பேஷ்வா அப்படின்னா பிரதமர், சுமத் சுமந்த் அப்படின்னா வெளியுறவுத்துறை அமைச்சர், சஞ்சீவ் அப்படின்னா உள்துறை, அமாத்தியா அப்படின்னா நிதி. ஓகேவா? அடுத்தது பாருங்கள், இதில் வந்து நாடுகள் அங்கிருந்து வந்தவர்களை வந்து பொறுத்து சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் வந்து நிக்கோலோ டி கோண்டி அப்படிங்கிறவர் வெனிஸ் நகர பயணி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கரெக்டு தான். நிக்கிட்டின் அப்படிங்கிறவர் ரஷ்ய பயணி. ஓகேவா? அப்துல் ரசாக் அப்படிங்கிறது மொராக்கோன்னு கொடுத்துருக்காங்க, தவறு. இபின் பதூதா அப்படிங்கிறவர் பாரசீகம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்துல் ரசாக் பாரசீகம், இபன் பதூதா மொரோக்கோ. ஓகேவா? ஸோ அதை நாலுமே பார்த்துக்கோங்க, மேட்ச் the ஃபாலோவிங்லாம் கேட்கலாம். ஓகேவா? Niccolo de Conti Venice, Nikitin Russia, Abdul Razzaq பாரசீகம், இபன் பதூதா மொரோக்கோ. ஓகேவா? அடுத்த கேள்வி, விஜயநகர பேரரசை தோற்றுவித்தவர்கள். விஜயநகர பேரரசை யார் தோற்றுவிச்சிருப்பாங்க அப்படின்னா ஹரிஹரர் மற்றும் புக்கர். ஓகேவா? சங்கம, சாளுவ, துளுவ, அரவீடு அப்படின்னு சொல்லிட்டு நாலு வம்சங்களாக இருந்திருக்கும். ஸோ விஜயநகர டைனசிட்டி அப்படிங்கிறது. இதில் முக்கியமானதுன்னு பார்த்தோம் அப்படின்னா விஜயந கிருஷ்ணதேவராயர் அப்படிங்கிற ஒரு மன்னரை பற்றி நம்ம கண்டிப்பாக படிச்சுக்கணும். ஓகேவா? விஜயநகர பேரரசை பொறுத்த வரைக்கும் ஹரிஹரர் புக்கர் தான் தோற்றுவிச்சிருப்பாங்க அப்படிங்கிறது. கஜபேட்டக்காரா அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இரண்டாம் தேவராயர் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஆக்சுவலாக வந்து கஜபேட்டக்காரா அப்படின்னா ஆன்சர் வந்து கிருஷ்ணதேவராயர் தான், இது வராது, கிருஷ்ணதேவராயர் தான். ஓகேவா? அடுத்தது பாருங்கள், நாயங்கரா முறையை வந்து தமிழ் நாயங்கரா முறையை அறிமுகம் செய்த விஜயநகர மன்னர் யாருன்னு கேட்குறாங்க. கிருஷ்ணதேவராயர். ஓகேவா? அடுத்தது கிருஷ்ணதேவராயரால் எழுதப்பட்ட ஆண்டாளோட வாழ்க்கை வரலாற்றுக்கு என்ன பெயர்னு கேட்குறாங்க. அமுக்த மால்யதா அப்படிங்கிறது தான். ஓகேவா? ஸோ அதான் வந்து அவர் தெலுங்கு மொழியில் எழுதியிருப்பார் அமுக்த மால்யதா அப்படிங்கிறது. அடுத்தது வந்து மனுசரிதம், பாண்டுரங்க மகாமாத்தியம், உஷா பரிணாமம், மதுரா விஜயம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ மனு சரிதம் அப்படிங்கிறது அல்லசானி பெத்தண்ணாவுடையது, பாண்டுரங்க மகாமாத்தியம் அப்படிங்கிறது தெனாலிராமனுடையது, உஷா பரிணாமம் அப்படிங்கிறது கிருஷ்ணதேவராயர், மதுரா விஜயம் அப்படிங்கிறது கங்காதேவி. ஓகேவா? ஸோ அடுத்தது காலவரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இது நம்ம வம்சங்கள் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம ஈஸியாக வந்து பொருத்திடலாம். ஃபஸ்ட்டு வந்து முதலாம் தேவராயர், கிருஷ்ணதேவராயர், அச்சுதராயர் அண்ட் திருமலைராயர். ஸோ இந்த வம்சத்தை படித்து வச்சுக்கோங்க. சங்கம வம்சம், தா சாளுவ வம்சம், துளுவ வம்சம், அரவீடு வம்சம். ஸோ அதை பற்றி தான் இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த நாலு வம்சத்தை தோற்றுவித்தவர்கள், அதில் இருக்கக்கூடிய மன்னர்களை பார்த்துக்கிட்டோன்னா இது ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேவா? தலைக்கோட்டை போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஐந்து. ஓகேவா? பொருந்தாததை தேர்வு செய்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக வந்து அனைத்துமே சரி. ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு கான்வா போர் ராணா சங்கா, யாருக்கும் யாருக்கும் பாபருக்கும் ராணா சங்காவுக்கும் இடையே நடைபெற்றிருக்கும். ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டில் சந்தேரி போர் மேதினி ராய்க்கும் பாபருக்கும் இடையே நடைபெற்றிருக்கும்.
ஓகேவா? ஸோ ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பதில் காக்ரா போர் முகமது லோடி. ஓகேவா? ஸோ இது எல்லாத்துலேயுமே பாபர் தான் வெற்றி பெற்றிருப்பார். அனைத்துமே சரி. பின்வரும் கூற்றுகளில் பாபர் வந்து ஏன் வந்து வெற்றி பெற்றிருப்பார்னா, அவர் அவர் வந்து இந்த பீரங்கி படையை வந்து வைத்திருப்பார். அவர் தான் வந்து அதனால தான் வந்து நிறைய எல்லா போர்லையுமே வின் பண்ணிகிட்டே இருந்திருப்பார். ஹுமாயூன் என்ற பெயருக்கு நல்வாய்ப்பு, அதிர்ஷ்டசாலி என்றது பொருள். ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்பதில் கன்னௌசியிலும் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பதில் சௌசா அப்படிங்கிற இடத்துலையும் ஷெர்ஷா வந்து போர் மேற்கொண்டார்னு கொடுத்துருக்காங்க. தீன்பனா அப்படிங்கிற நகரை வந்து ஹுமாயூன் உருவாக்கியிருப்பார்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒன்று அண்ட் த்ரீ வந்து கரெக்டு. ஸோ மூன்றில் என்ன தவறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயர்ஸ் வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. சௌசா ஃபோர் சௌசா போர் மற்றும் கன்னோசி ஃபோர் அப்படிங்கிறது நமக்கு வந்து நமக்கு வந்து மாற்றி கொடுத்துருக்காங்க. அதாவது கன்னோசி அப்படிங்கிறது nineteen sorry fifteen forty, fifteen thirty nine அப்படிங்கிறது சௌசா. ஸோ இன்டர்சேஞ்சு. ஓகேவா? பாபர் மற்றும் இப்ராஹிம் லோடி இடையே முதலாம் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு ஏப்ரல் இருபத்தி ஒன்று. ஓகேவா? ஏப்ரல் இருபத்தி ஒன்று. வருவாய்த்துறையில் அக்பரோட முன்னோடியாக திகழ்ந்தவர் யாருன்னு கேட்குறாங்க. ஷெர்ஷா சூரி தான். ஓகேவா? பொறுத்துக. புராண கிலா, இபாதத் கானா, நீதி சங்கிலிமணி, ஜும்மா மசூதி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ புராண கிலா அப்படிங்கிறது ஷெர்ஷா சூரி, இபாதத் கானா அப்படிங்கிறது அக்பர், நீதி சங்கிலிமணி அவுரங்கசீப், ஜும்மா மசூதி ஷாஜஹான். ஓகேவா? ஷெர்ஷா பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது தவறுன்னு கேட்குறாங்க. ஸோ அவருடைய இயற்பெயர் வந்து ஃபரீத் தான். ஓகேவா? I think இந்த புலியோட ஒப்பிட்டு சொல்லியிருப்பாங்க. ஸோ ஃபரீத் நவீன நாணய முறையின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார்னு சொல்கிறாங்க. கரெக்டு தான். ஓகேவா? தாம் என்ற வெள்ளி நாணயங்களை வெளியிட்டார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ தவறானது தான் கேட்டிருக்காங்க, எதுவும் இல்லை, அனைத்துமே சரி. ஓகேவா? சரியாக பொருந்தியுள்ளது எதுன்னு கேட்குறாங்க. திவானி விசாரத் வருவாய்த்துறை. So correct. Diwani ரசலத் அப்படிங்கிறது நமக்கு வந்து படைத்துறை வராது. திவானி இன்ஷா தகவல் தொடர்புத்துறை கரெக்டு. திவானி அர்ஸ் அப்படிங்கிறது அயலுறவுத்துறை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. திவானி அர்ஸ் அப்படிங்கிறது படைத்துறை வரும், ரசலத் அப்படிங்கிறது அயலுறவுத்துறை. ஓகேவா? தவறான கூற்றினை வந்து தேர்வு செய்கன்னு கொடுத்துருக்காங்க. பதேப்பூர் சிக்ரி கோட்டை அக்பரால் கட்டப்பட்டது கரெக்டு. அக்பரோட பாதுகாவலர் பைரம் கான் கரெக்டு. ஜிசியா வரியை ஒழித்தவர் அக்பர் கொடுத்துருக்காங்க. மூணுமே கரெக்டு. பி மட்டும் தப்பு. ஓகேவா? ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தாறில் அக்பர் ராஜா பிரதாப் சிங்குடன் அக்பர் ராஜா பிரதாப் சிங்குடன் ஹல்டியார் போரில் தோல்வியுற்றார்னு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் தவறாக இருக்குது. ஓகேவா? அடுத்தது ஐந்தாவது சீக்கிய குருவான அர்ஜுன் சிங் கொல்லப்பட்டதற்கான கொல்லப்பட காரணமாக இருந்த முகலாய மன்னர் யாருன்னு கேட்குறாங்க. ஜஹாங்கீர். ஓகேவா? அர்ஜுன் சிங் ஜஹாங்கீர் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஐந்தாவது சீக்கிய குரு. அடுத்ததாக ஐனி அக்பரி, பதுஷா பாதுஷா நாமா, ஆலம்கீர் நாமா, சகத்தாய் அப்படிங்கிறது. ஸோ நூல்களுடைய பெயர்கள் கொடுத்துட்டு அதை எழுதிய புலவர்களுடைய அறிஞர்களுடைய பெயர் கொடுத்துருக்காங்க. ஐனி அக்பரி அபுல் ஃபாசல், பாதுஷா நாமா அப்துல் ஹமீத். ஸோ இந்த நூல்கள் தில்லி சுல்தான்கள் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து நூல்கள் தான் கேட்பாங்க, பார்த்து வச்சுக்கோங்க. ஆலம்கீர் நாமா டில்லி சுல்தானாக இருக்கட்டும், முகலாயர்களாக இருக்கட்டும், நமக்கு பரிச்சயம் இல்லாத புத்தகத்தில் இடம்பெறாத நூல்கள் எல்லாம் கேட்குறாங்க. ஓகேவா? ஆலம்கீர் நாமா முகமது காசிம், சஹதாய் அப்படிங்கிறது ரஹீம் கான், அப்துல் ரஹீம் கான். எல்லோரா கைலாச கோயிலை கட்டியவர் யாருன்னு கேட்குறாங்க. முதலாம் கிருஷ்ணா. ஓகேவா? தென்னிந்திய கட்டடக்கலையின் தொட்டில் என்று அழைக்கப்படுவது ஐஹோலே கல்வெட்டு. ஓகேவா? இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அடுத்தது வந்து சுங்கம் ச தவிர்த்த சோழன் யார் நமக்கு தெரியும், குலோத்துங்க சோழன். கடாரம் கொண்டான் ராஜேந்திரன். வாதாபி கொண்டான் ஃபஸ்ட்டு நரசிம்மா நரசிம்மவர்மா, முதலாம் நரசிம்மவர்மன். குணபாரன் முதலாம் மகேந்திரவர்மன். குணபாரன் முதலாம் மகேந்திரவர்மனுக்கு நிறைய பெயர்கள் வந்திருக்கு. ஓகேவா? சோழர் கால அளவை முறைகள் ஒன்று களம். ஸோ அந்த களம் அப்படிங்கிறது எத்தனை கிலோகிராம் அப்படின்னு கேட்குறாங்க. இருபத்தி எட்டு கிலோகிராம். ஓகேவா? குடைவரை கோயில் முதலாம் மகேந்திரவர்மன் பாணி, கரெக்டு தான். சிற்பங்கள் முதலாம் நரசிம்மவர்மன். பாறை கோவில் ராஜேசிம்மன். ஓகேவா? அடுத்தது வந்து தண்டின் முதலாம் மகேந்திரவர்மன், பராவி ஜீனசேனர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ தண்டின் எழுதுனதா காவிய தர்ஷா அப்படிங்கிற நூலை எழுதியிருப்பார். ஓகேவா? முதலாம் மகேந்திரவர்மன் எழுதுனது மத்தவிலாச பிரஹசனம் அப்படிங்கிற நூலை வந்து எழுதியிருப்பார். ஓகேவா? பராவி எழுதுனது தான் நமக்கு தெரியும் கிருதார்ஜூன்யம், ஜீனசேனர், பார்வத பூதை அப்படிங்கிறது. பாண்டிய அரசு உலகிலேயே மிகவும் அழகுடன் செல்வ செழிப்புடன் உள்ளது அப்படின்னு சொன்னது யாருன்னா மார்கோபோலோ தான் சொல்லியிருப்பார். ஓகேவா? பாண்டிய அரசை பற்றி சொன்னது அப்படின்னாலே மார்கோபோலோ அப்படிங்கிறது ஆன்சராக இருக்கலாம். ஓகேவா? ஸோ மார்கோ போலோ தான் என்ன சொல்லியிருக்காரு, பாண்டிய அரசு உலகிலேயே மிகவும் அழகுடன் அழகுடனும் செல்வ செழிப்புடனும் இருக்குதான். தவறான இணை கேட்குறாங்க. பஞ்சாப் பிஹு. ஸோ அஸ்ஸாம் தான் நமக்கு வந்து பிஹு வரும். ஸோ மற்றது எல்லாமே கரெக்டு. ஓணம் கேரளா, வங்காளம் என்ன பண்ணால் மத்திய பிரதேசம் லோஹாரி அப்படிங்கிறது. ஓகேவா? அஸ்ஸாம் பிஹு. பஞ்சாப்க்கு என்ன ஃபெஸ்டிவல் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். காக்கசாய்டு என்பவர்கள் ஐரோப்பிய இனத்தவர்கள். சத்ரியா நடனம் எந்த மாநிலத்தில் புகழ் பெற்றதுன்னு கேட்குறாங்க. அஸ்ஸாம் மாநிலத்தில். ஓகேவா? ஸோ மூன்றாம் பானிபட்டு போருக்கு பின்னாடி மராட்டிய சிம்மாசனத்தில் அமர்ந்தவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மாதவராவ். ஓகேவா? சிம்ம விஷ்ணு பல்லவ வம்ச வம்ச அரசர். முதலாம் ஜெயசிம்ஹா அப்படிங்கிறது சாளுக்கியா சாளுக்கியர். ஓகேவா? முதலாம் ஆதித்ய வந்து சோழர். சரஹரணா அப்படிங்கிறவர் சாதவாகனர். ஸோ சிம்பிளாக இருக்கிற மாதிரி இருக்கும், மேபி கன்ஃபியூஸ் ஆகலாம். ஓகேவா? அமீர் ஹசன் திஷ்லூர் அப்படிங்கிறவர் டேஷோட அவையில் சூஃபி க கவிஞராக இருந்தாருன்னு சொல்கிறாங்க. முகமது பின் துக்ளக். ஓகேவா? இல்துமிஷால் நிர்வகிக்கப்பட்ட நிர்வாக குழுவோட பெயர் என்னன்னு கேட்குறாங்க. துர்கானி இ சஹல்கானி. இதுவுமே வந்து காலவரிசைப்படுத்துக தான். ஓகேவா? முதலாம் முதலாம் பானிபட் போர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு, சந்தேரி போர், பில்கிராம் போர், ஹால்டிகாட் போர். ஃபிஃப்டீன் ஃபார்ட்டி பில்கிராம் போர் வரும். ஸோ அதற்கு முன்பு நமக்கு வந்து சந்தேரி போர் வந்துடும் இல்லையா? ஹால்டிகாட் தான் லாஸ்ட்டு. ஓகேவா? ஸோ ஐம்பது கேள்வி பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் ஐம்பது கேள்வி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.